வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
புதுச்சேரி கூடப்பக்கம் அடுத்து பத்து கண்ணு பகுதியில் உள்ள பாலத்தில் அனைத்து திறக்கப்பட்டது. மிகவும் கனநீர் ஓடுகின்றது. சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்து சென்று செல்கிறார்கள். புதுச்சேரியில் தமிழகத்தில் விடாமல் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்களாக மக்கள் அனைவரும் புயல் மழை இப்பதான் ஓய்ந்தது, ஒரு வாரம் கூட ஆகவில்லை சரியாக. ஏனென்றால் மீண்டும் அதேபோல் வீட்டுக்குள் தண்ணி புகுந்து விடுமோ என்ற அச்சத்துடன் இருக்கிறார்கள் மக்கள். சாலைகளில் அங்கங்கு தண்ணீரில் தேங்கி நிற்கின்றது. புதுச்சேரி டு கூடபாக்கம் செல்லும் வழியில் இதனால் சாலைகளில் விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படுகின்றது. ஏனென்றால் சாலையில் ரோடு எதுவும் சரியில்லை, குண்டும் குழியும் மாக உள்ளது. இதை அரசாங்கம் சரி செய்ய வேண்டும்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.